சாப்பாடு செய்ய வேண்டாமா, டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற?
கரகம் வச்சு ஆட கற்றுக்குவாங்கல்ல, அது கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
குளிச்சுட்டு வந்தே இல்லை?
ஆமாம்.
தலை தட்ட வேண்டியது தானே?
ஆமாம், இப்படியே வச்சு ஆடினாதான் அங்கிட்டு இங்கிட்டு விழுகாது.
ஒன்று.
ஐயோ, அதனால தான் வந்துட்டு ஆடி கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ, அம்புட்டு பாத்திரம் வீணாக போயிருக்கு, டப்பா உடஞ்சிருக்கும். 10 வருஷத்து பொக்கிஷம் இது.
அம்மா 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 அம்மா, ஐயோ, என்னம்மா எந்திரிச்சு நிக்குது? ஐயோ, இதுல வந்துருவாங்கடி. ஐயோ, புடிச்சிட்டு போயிருப்போது மோர் வந்துருச்சு நிக்குது.
என்னடி என்ன எந்திரிச்சு நிற்குது?
அடுப்பு வந்துருச்சு நிக்குது.
ஆடு, நான் வேற என்னமோ இந்த என்னடா அது கழுவி வச்சிருக்க அடுப்புக்குள்ளே என்ன எந்திரிச்சு நிற்கிற மாதிரி. அது அடுப்பு கழுவி வச்சிருக்கேன், அப்படி கழுவி நிமித்தி வச்சிருக்கேன். கூறு கட்டாது எந்திரிச்சு நிற்கிதாம்மா. போ பேசாம போ. மேல என்ன பண்ற?
எதுக்கு வலிக்கிற?
என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்கிற? எக்ஸாமுக்கு படினா என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ?
வா, நீ வலிக்குது வலிக்குது, போ.
ஆளு மண்டே. ஆ வலிக்கும் அப்பா.
ஏய், வா.
ஏன் ஒரு சொல்லு சொல் பேச்சு கேட்க மாட்டியா? அடி வேணுமா மறுபடியும்? ஒழுங்கா வச்சுட்டு போய் படிச்சுட்டு பாப்பா, அடிச்சு போடும் பாப்போ. என்ன பண்ற? என்ன பண்றேன்னு நான் கேட்குறேன். எக்ஸாமுக்கு படினா என்ன பண்ற?
இல்ல, டீச்சர் தான் ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இ, இ, இ பண்ண சொல்லியிருக்காங்களா, அதனால தான் பண்ணிட்டு கிடக்கு.
வா வச்சுட்டு வச்சு போச்சு போ.
இங்க பாருங்க மேடம், படிச்சுட்டு கொடுக்குறாங்க.
வாங்கிட்டு. உனக்கு என்னம்மா, நீ சாப்பிட்டாலும் தூங்குவ, சாப்பிடாட்டாலும் தூங்குவ. ஆனால் வீட்டுக்குள்ளே ஒன்று வரையிலே லவ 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 லவன்னு கத்திக்கிட்டு வரும். எனக்கு சோறாகலே குழம்பாகலே, எனக்கு வயிறு கிள்ளுது, அங்கே கிள்ளுது, இங்கே பசிக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த 8 மணிக்கே 9 மணிக்கே ஒலை கட்டி நான் எப்போ சோறு சாப்பிட்டு நான் காலையிலக்கு என்ன நேரத்துக்கு எழுந்துச்சி நான் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லவ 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 உள்ள வரும்போதே அப்படியே காந்தலோடு கத்திக்கிட்டு வரும் அப்படின்னு நானாக மனசில் நினச்சிட்டு என்னோடய வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணும்போது ஒரே சிந்தனையோடவே நானும் செட் பண்ணேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடுன்னு சொல்லி எவன் ஒருத்தன் கண்டுபிடிச்சாங்களோ தெரியலையே, கண்டுபிடிச்சவனை கையில் கிடைச்சாம அவனை என்ன பண்ணிடலான்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவத்தில் வெறியோட ஒரு சிந்தனையோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி சேமியா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோமே, சரி இன்றைக்கி அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இன்றைக்கி வந்துட்டு செய்ய போகிறேன். இது வந்துட்டு செய்முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சேமியா மாதிரி தாளிக்க முடியாதுங்களாமா. இதை வந்துட்டு தேவையான அளவு நம்ம எந்த அளவுக்கு சேமியா சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து, அதுக்கப்புறம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதில் வந்து ஒரு 3 நிமிஷமோ 4 நிமிஷமோ அல்லது 5 நிமிஷமோ சேமியா பொறுத்து ஊற வச்சுட்டு, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதை ஆவியில் வேக வச்சுட்டு, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையானது வெங்காயம் தக்காளி வேணா போட்டு தாளிக்கலாமா, இல்லை அப்படின்னா வெறும் கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் இதை மட்டும் போட்டு தேங்காய் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேமியா அதையும் சேர்த்து வந்துட்டு கிளறி சாப்பிட்லாமாம்மா. அப்புறம் இன்னொரு விதம் சொன்னாங்க, இதில் ஏதோ லெமன் புழிஞ்சு விட்டு அப்படியே சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு அவிக்கணுமாம்மா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரே இட்லி பாத்திரத்தில் அவிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அலேக்கா அள்ளுறேன் பார்த்துக்கோங்க. இப்படி கையில் ஒரே இதில் வந்துருமா என்னான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆமாடி வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, அப்பாடா வந்துருச்சு. அப்புறம் என்னங்க, இதை விட வேறு என்ன ஒரு சந்தோஷம் வேணும்? நம்ம அப்படியே ஒரே அள்ள அள்ளிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ இதை என்ன பண்ணலாம், கொஞ்சம் இல்லை உள்ளே இருக்குது, இட்லி பாத்திரத்தில் உள்ளே இருக்குது. இதை அப்படியே கீழே வச்சுட்டு தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு, இல்லை நான் கூட பிஞ்சு பிஞ்சு வந்துருமோ அப்படின்னு நினச்சேன். ஆல்ரெடி பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கு. இன்றைக்கி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த நான் வீடியோவுக்காக ஏதோ கடவுள் வந்து எனக்கு நல்ல வழி விட்டுருக்காருன்னு போல் எனக்கு தோணுது. இதை அப்படியே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு, இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சுக்கிட்டு வந்து அள்ளுறதுக்கு வந்து வரவே வராது, அப்படியே கரைஞ்சி போயிடும் பாதி இது வந்துட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு அதை அப்படியே கொட்டி நல்லா உதிரி உதிரியாக வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, இன்னும் மீதி வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளவு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் 2 நேரத்துக்கு 4 பேர் சாப்பிட்றதுக்கு 2 நேரத்துக்கு வந்துட்டு இப்போ நைட்டுக்கும் காலையிலைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா சேர்த்து வந்து நான் ஊற வச்சுருக்கேன். 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் கூட, அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முழுமையாக வந்துட்டு அரை கிலோவும் இல்லை, முழுமையாக வந்துட்டு பார்த்திங்கன்னா 1/4 கிலோவும் இல்லை, கொஞ்சம் கூட குறைய இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்து நான் வந்து செஞ்சுட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா என்ன சொல்கிறது, ஆவியெல்லாம் வெளியில் வராமல் உள்ளடக்கி வெந்து வர்ற அளவுக்கு வந்துடுது. நம்ம உள்ளடக்கி வந்து நல்லா இறுக்கி டைட்டாக மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இல்லை அப்படின்னா ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாது, அப்படியே மாவு மாவாக கொல கொலன்னு இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து நான் நிறைய டைம் வந்து செஞ்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருந்தேன், கடும் கோவமாக பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளை பாப்பா கொஞ்சம் குறும்பாயிடுச்சு. படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கம்மியாயிடுச்சு. நல்லா சூப்பராக படிக்கும் படிக்கிறதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டு எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு வைக்கிறதுக்காக தான் நான் திட்டிக்கிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கு வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு பர்மிஷன் வந்து கேட்டுகிட்டு இருந்தா விளையாடுறதுக்கு. அவளுக்கு வந்து பதில் சொல்லியெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் போட்டு தாளிச்சிடலாம். அப்போ கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இந்த காயெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்குது, வச்சா கெட்டு போயிடும். இன்னும் 2 நாள் தான் இருக்குது சந்தைக்கு. அதனால் காயும் போட்டு நம்ம தாளித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா 2 நாள் லீவ் இருக்குது பார்த்தீங்களா பிள்ளைங்களுக்கு. அதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இந்த பிள்ளை என்னென்ன வேலை பண்ணுதுன்னு பாருங்கள். கேரட் வந்து சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்டால் நான் வீடியோ எடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலை செய்யலான்னு பார்த்தாலே அப்போ தான் குறுக்க நறுக்க ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து நான் கட் பண்ண போகிறேன். நமக்கு தேவையான காய் எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸு முட்டைக்கோஸ் மட்டும் போடுறேன். வெந்துருச்சான்னு வந்து பார்க்கலாம்.
சுடுமா
என்னடா சூடு? சூடு இங்கே தானே, நான் தானே எடுக்க போகிறேன்.
சுடுது
உனக்கு என்ன சூடு? போங்கிட்டு கம்முன்னு
சுடுமா புடிமா
பேசாமல் போ.
கீழே போட்டுருவேன் புடி. சுடுதுன்னு சொல்லுது.
இதே மாதிரி தாங்க இந்த மாதிரி வேலை தான் நடக்கும். நான் ஒன்று வேலை செய்ய இது வந்துட்டு ஏதோ ஒரு கலாட்டா வந்து பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு வந்து பார்க்குறேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொழு பொழு நல்லா வந்துருச்சு. ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஆற வச்சிடணும். நல்லா ஃபேன் காற்றுல வந்து நான் ஆற வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா தானே வந்து நல்லா ஆறிடும். நம்ம அவசரமாக வேணும் அப்படின்னா ஃபேன் காற்றுல வந்து நான் ஆற வைப்பேன். இறக்கி அப்படியே வச்சுட்டு நம்ம உதுத்து விட்டோம் அப்படின்னா பொல பொலன்னு வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்து வந்துடும். இந்த பாருங்கள், இந்த பிள்ளை என்னென்ன நக்கல் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். நான் இப்போ தான் வந்துட்டு வீடியோ பார்க்குறேன்.
எனக்கு தான் சூடு, உனக்கு ஏன் சூடு?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பாப்பா வந்துட்டு பெரியவ என்ன பண்ணாலும் அதே மாதிரி சின்னவளும் வந்து பார்த்திங்கன்னா வர்றா, நக்கல் பண்ணிவிட்டு காமெடி பண்ணிவிட்டு வர்றாளாமா.
சுடுது, கீழே போட்டுருவேன்.
ஒருத்த பண்ணா ஒருத்த அதே மாதிரி பண்றீங்க.
நீ என்ன பண்ணுறது பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் இப்படி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா கடுகு வந்து பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நான் ஒட்டுக்காவே வந்து கொட்டிட்டேன். கொட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக அந்த டைல்ஸ் ஃபுல்லாக வந்து தெரிச்சிரும். அதனால அந்த மூடியிலே வந்துட்டு ஒட்டிடும் பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு மூடிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இதெல்லாம் வந்து போட்டேன். மசாலா தூள் எல்லாம் வந்து போட்டேன். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், சாம்பார் தூள் போடும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு நான் போட்டேன். அந்த உடைய பொடியை தான் வந்து போட்டேன். ஆனால் இது வந்து என்னால் காமிக்க முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எனக்கு நல்ல தண்ணி வந்துருச்சு. நான் நல்ல தண்ணி வந்து பிடிக்க போயிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் இடையிடையில என்னென்ன எடுத்தேன், எப்படி எதை போட்டேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் போட போகும்போது வந்து ஞாபகத்துக்கு மட்டும் அப்போதைக்கு மட்டும் கேமரா வந்து ஆன் பண்ணியிருந்தேன். சரி, இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு 2 நேரத்துக்கு இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து சாப்பிட முடியும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் தோசையும் மாவு கொஞ்சம் ஊற்றணும். பாருங்கள் பின்னாடி என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு பாருங்கள். நான் இப்போ தான் வந்து நான் வாய்ஸ் கொடுக்கும்போது தான் பார்க்குறேன் என்னென்ன வேலை செஞ்சிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ பின்னாடி ஏதோ நோண்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா வேலையை பாருங்கள். இதுவும் வந்துட்டு ஒரு ஜாலி தான் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. ரெண்டு பேரும் பார்த்தீங்களா என்னென்ன வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்களா.
பாரு.
அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன மேடம் இருக்காங்க பார்த்தீங்களா, அன்னபூர்ணி. எவ்வளோ தான் நம்ம என்ன தான் கோவமாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிரிப்பே வந்துடும், அப்படியே சிரிக்க வச்சிரும். நம்ம அடிக்கிறதுக்கு வந்து குச்சி எடுத்துகிட்டு போனோம்னு பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு சிரிப்பு காட்டி விட்ரும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கேமராவே வந்து நான் ஆன் பண்ணலை, அவளே வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கா. அவள் சும்மா ஏதோ நவுத்திட்டு வர்றா அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு நான் நவுந்து நவுந்து போயிட்டுருக்கேன். அப்புறம் தான் பார்த்தா கேமரா ஆனில் இருக்குது.
இதுக்கு மேல போறதுக்கு வழி இல்ல.
தண்ணி குடிக்கணுமா?
தண்ணி குடிக்க குடம் அங்கே இருக்கு, இங்கே தள்ளிக்கிட்டே வர்ற.
நீ தான் இந்த குடத்துல ஒரு குடத்துல கூட தண்ணியை மோக்கல, அதனால தான் இங்கே மோக்கணுன்ட்டுருக்காங்க. நீ குடத்துல இருக்கிறத எடுத்து மோக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
குடி, குடிச்சிட்டு போ. ஆளு மண்டையும் பாரு, உள்ளே பாரு.
போதும் போதேவா. போறமே, ஓடிடணும். எஸ்கேப்டா தீபிகா, ஓடிடு.